ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி கரெக்டாக 10:30 ஆகி போச்சுங்க. கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். எனக்கு காலையிலலாம் வெயில் அடிக்காமல் இருந்துச்சு. இப்போ தான் நல்லா வெயில் அடிக்குது. அங்கே சரி நம்ம எங்கிட்டு போகலான்னு ஒரு பிளானும் இல்லாமல் நான் நிற்கிறேன். இங்கிட்டு போசாமல் போகலாம், போவோம். அந்த பக்கம் ரொம்ப நாள் ஆச்சு. சரி வாங்க, கடை கடைன்னு ஆரம்பிப்போமா? சித்தப்பு சண்டை போடக்கு சித்தப்பு மச்சான், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும், நீங்களாம் ஒரு டீமு. என்ன எங்கிட்டு போகலாம் நினைக்கிறா? கருவாச்சி அங்கிட்டு வடக்கு தான் பார்க்குறா. எந்த பிளான் எடுக்காமல் இருக்காங்க இப்போ. என்ன சித்தப்பு, என்ன சித்தப்பு? நீ நல்ல சித்தப்பு, நீ எப்படி சித்தப்பு? ஏ கரடி காங்க, என் கரடி, என் கரடி, செல்ல கரடி, ஊமை கரடி, நல்ல கரடி. பலூனுக்கு இப்படி ஒரு பேர் ஊமையாக இருக்கா. பிறந்து ஒரு மாதம் வரைக்கும் பேச பிறந்தானே கற்றுனு, அதுக்கடுத்து ஒரு மாதம் வரைக்கும் கத்தாமல் இருந்தா. ஊமை கரடி. பலூன் பாய்ஸ் போகலாமா? வா இப்படி போவோம். வா போகலாம். நம்ம நேராக நான் இங்கிட்டு போவோம். ரொம்ப நாள் ஆச்சு இங்கிட்டு பச்சை இருக்குது, போய் பார்ப்போம். கிட்டத்தட்ட 10 நாள் ஆச்சுங்க நம்ம இந்த பக்கம் போய் பார்ப்போம். ரவுண்டு எனக்கு தெரிஞ்சு நல்லா கோரப்புல் பாருங்க, நல்லா வளர்ந்துருச்சு. உள்ளே எப்படி இருக்குன்னு தெரில. பய உள்ள அந்த கரும்பு இருக்கடா, அவங்க கூட்டத்துக்கு போக மாட்டேங்குது. நம்ம கூட்டத்திலே கிடைக்காம பயம் உள்ள ஒரு வாரம் ஆச்சு. இங்கேயே இருக்கிற நல்லது. யாருக்கு 3 கடாய்க்கு தென்னாவட்டுக்கு விழுந்துச்சு, நம்ம மாயக்காக்க விழுந்திருக்கு. அது போக இன்னொரு குட்டிக்கு ஏதோ ஒரு குட்டிக்கு சொன்னேனே மறந்து வச்சு. 3 கடாய்க்கு என் பூச்சி இந்த கரும்பூர் கடை விழுந்திருக்கு. பார்ப்போம் என்ன பலூனுக்கு விழுந்தா பார்ப்போம். ஏறு ஏறு ஸ்கை பாலே, சீக்கிரம் ஏறு. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். அங்கிட்ட எப்படி பச்சை இருக்குன்னு தெரில. போய் பார்த்தா தான் தெரியும். வெறும் தித்தி செடியாக இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குங்க. நல்லா பச்சை பசேன்னு வளர்ந்துருச்சுங்க. எப்படி இருக்குது நல்லா. ஏ மச்சான் வர்றா, எம்புட்டு வர்றா. எலிக்கால் கீரை இதே நல்லா எலிக்கால் கீரை கிட்ட மண்ணெலாம் நல்லா வெள்ளாடுலாம் திங்க. நம்ம பசங்க எல்லாம் இப்போ திங்க மாட்டாங்க, ஏன்னா மண் இருக்குது. நல்லா வளர்ந்துருச்சு. மைக்செட் மாயக்கா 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 பொடி நல்லா கொடி இடி எல்லாம் வளர்ந்துச்சு. செந்தட்டி அனைத்து வகையான புல்லுகளும் அமேசான் காட்டில் கிடைக்கும். நான் அப்படியே உமிச்சை உம்மச்சி ரசிகர் மன்றம் எங்கிறதால மெடைக்கு புறமும் உம்மச்சி உம்மச்சி அப்படி நல்லா ஏறுங்க. போஸ்ட் மரம் ஏறுறவங்களாம் நல்லா ஏறுங்க. மரம் ஏற இபி ஆஃபீஸர் அனைத்து வருவார். தங்கச்சிமா தங்கச்சி தான் ஏறுவா, அக்கா போட்டாங்க குரு அதே சின்ன குட்டி எங்கே போடாத கண்மையே வேணாம் சொன்னா கேளு, ரிஸ்க் எடுக்காத, பார்த்துக்க வேணாம். நல்லா பைய போட்டா இப்போ மணி கடைசியில் அடி புரட்டாசி ஸ்டார்டிங்கில் எப்படியும் ஓட்டி போட்டுருவா. அதுக்கப்புறம் தான் நம்ம கருவச்சு காய்ஸ். முடியா மோனிகா, முடியா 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 முடியா. இந்த தின்றாங்க ஒரு கொடுத்து முடியா. வந்துட்டா ஒரு மாயக்கா கரடி எல்லாம் வண்டியாக இருக்காங்க. தின்னுங்க நீ. ஆளுக்கு ஒரு நல்லா எட்டுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எட்டுற அளவுக்கு வளர்ந்துருச்சு. என்ன இருக்கு ஒரு இருங்க வரேன், இதை வளர்ச்சிக்கிறேன். தோ முடியா தின்னுக்க, தின்னு வாழ சித்தப்பு, நீ வாழ தின்றா. பாருங்க எம்புட்டு நல்லா பச்சை பச்சைன்னு கொடியாக வளர்ந்துருக்கு. என்ன மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறனால தான் மழை பெய்யுது. யாரும் கோபப்படக்கூடாது சரியா? பரவாயில்ல, எங்கிட்ட இந்த அளவுக்கு நல்லா மழை பெய்யுது. இந்த அளவுக்கு பெஞ்சாலும் எக்குத்த புல்லாத புல், அதான் புல்லுக்கு பஞ்சம் இல்லைங்க. புரட்டாசி மாதம் வரைக்கும் சமாளிச்சுக்கிறலாம். ஓடு ஓடு ஓடு. ஹை வீட்டுக்கு போயிட்டதில் எங்கே போகிறீங்க? கூப்பிடேன் சவுண்ட் ஒண்ணே. குடி புடி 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 ஓடு ஓடு ஓடு.
ஆ ஓடு ஓடு, இந்தா ஓடு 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 ஓடு. திருப்பி எல்லாம் திருப்பி ஆடு கூட சேர்ந்துச்சு எல்லாம். என் மொழி மொழி பையில ஒன்றை பிரிக்கிறது ரொம்ப பெரும்பாடாக இருக்குது. பாரு, வீட்டுக்கு போனேன்னா அப்படி தாண்டி பட்டினி தாண்டி நீயே ஊற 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 போடா. உன்னை கூட்டத்தை பிரிக்கிற பெரும்பாடாக இருக்குது. நீ வா வா வரி குதிரை ஓடுங்க. ரெண்டு பேரும் காது கேட்க மாட்டேங்குது. வர வர ரெண்டு பேருக்கு செக்கிட்டு மிஷின் கண்டிப்பாக வாங்கி மாட்டணும். காது கேட்க மாட்டேங்குதுங்க வர வர இருக்கிற வரி குதிரைக்கெல்லாம் மொத்தம் மோசம். அங்கே எம்புட்டு பச்சை புள்ளன்னு இருக்க பச்சை பசேண்டு அதை விட்டுட்டு இவங்க காஞ்ச புள்ள தான் கடிப்பாங்க. ஏன்னா அது பழக்கமாக போச்சு. நான் இவளை நிறுத்த முடியாது, இவங்களையும் திருத்த முடியாது. காஞ்ச புள்ள காலையிலே கடிச்சு பழகி விட்டதுனால அந்த நோக்கத்துக்கு தான் வராங்க. எங்கிட்டு போகலான்னு ஒரே பிளான்லாம் இருக்குது. நேராக போனால் வயக்காடு ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். இப்படியே இல்லாட்டி வடக்க நேராக போகணும்டா ஒரு 3/4 கிலோமீட்டர் போனால் ஓடைக்கு போயிடலாம். ஓடைக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அந்த கொடி கிடி இந்த மலைக்கெல்லாம் எக்கத்து போடாமல் வளர்ந்துருக்கும். இருந்தாலும் அது ஒரு நாளைக்கு போவோம். இப்போதைக்கு நம்ம எல்லோரும் இங்கிட்டு தான் போகிறாங்க. இவங்க திருப்ப முடியாது, வயக்காடு தான் போகிறாங்க. போய் நேற்று மாதிரி அந்த புல்லு கில்லு இருந்தால் கொஞ்சம் அந்த அடிப்பொல்லு நுனி புல்லு சூப்பராக இருக்குது, நல்லா மேய்கிறாங்க. ஏ ஸ்கைப்பாடு என்ன அப்படி ஊரா முள்ளு தூக்கிட்டு போகிறா? என்ன அடுப்பு எரிக்க போறியா வீட்டுக்கு? ஆ புள்ள பேர பார்த்திக்கலாம் கேஸு ரொம்ப வேலை கூடி போச்சுன்னு வேற தூக்கிறியா? இங்கே வர்றியே முள்ளு மாட்டிக்கிச்சு, அதுக்கு தான் ஓடுறான். இந்தா இந்தா பாரு, என்ன ரொம்ப அடுப்பு எரிச்சு ரொம்ப இது பண்ணுறீங்களோ? புள்ள வேற வீட்டில் காப்பாற்ற போகிறீங்களா? இங்கிட்டாவது தூக்கிட்டு வர்றா ஓடு. நிறைய நண்பர்கள் வேறு வீடியோ போடுங்க போடுங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கமெண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க வேறு. நான் யாருக்கும் பதில் சொல்லவே முடியல. சரி சொல்லுவோம் ஒரு நாளைக்கு பார்த்துருவோன்னு பார்த்தேன். அப்புறம் சரி வீடியோவே கரெக்டாக உடம்பு சரியான போய் போட ஆரம்பிச்சேன். பரவாயில்ல, நிறைய நண்பர்கள் நம்மளையும் ஒரு ஜீவராசியாக மன்னிச்சு நிறைய கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக நன்றி. கரடி இங்கிட்டு வா, கரடி இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வாடி, சுற்றி வாடி, சுற்றி வா வாடி கரடி. நீ வாடி கம்முன்னு வருவியா? அந்த ரெண்டை திண்டு இடத்த காலி பண்ணுவேன். என்ன கரடி ரெண்டு தின்ட்டு போ. அவங்க தான் வரமாட்றாங்க, எல்லாம் தனியாக போயிட்டாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. என்ன கேட்டால் வடக்க எம்புட்டு உப்பு இருக்கு புல் இருந்துச்சு அந்த கெரான்றது, அதெல்லாம் அந்த கிடமாடு வந்து மேய்ஞ்சது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா அது வெட்டியை காலில் மிதிச்சுக்கிட்டு கிடக்கும். அதெல்லாம் திண்டுக்கு போச்சுன்னா திருப்பி இந்த மழை பெஞ்சிருந்தால் அடுத்தடுத்து கொஞ்சமாக தழுத்துக்கிற வேறு இன்னும் அடுத்து புது புது புல்லாக முளைக்கும். அதனால் சாணிலாம் பார்த்தீங்கன்னா வடக்க சும்மா நிறையா கிடக்குங்க. இந்த வட்டம் அடுத்த வருஷம்லாம் புல் எக்குத்தப்புலாம் வரும். நான் மைக் செட் மாய்க்கா நான் கால் இன்னும் ரெண்டாள் முள் இருக்கா, ஆப்ரேஷன் பண்ணணும் உனக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு காலத்தில் நம்ம இந்த கீமூவில் நம்ம அந்த ஓடையிலேருந்து தண்ணிக்குள்ளே இறங்கி அப்படியே தூக்கிட்டு நகர்த்தி கூட்டுக்கு வந்து அப்படி இந்த புதருக்குள்ளே விடுவேன். அரை மணி நேரத்தில் பசங்களுக்கு வரும். நம்ம சரியான புதர் இந்த புள்ள. இப்போலாம் உள்ளே போக முடியல. ஆனால் புல் கிடக்கு, பசங்களே போக மாட்டாங்க, என்னன்னு தெரில. உள்ளே போகிறாங்க, அப்படியே அந்த பக்கம் ஓடியாந்துடுறாங்க. நல்ல புல் கிடக்குங்க. அந்த பக்கம் முள் வெட்டிட்டாங்க, அங்கிட்டு போக முடியாது. இதுக்குள்ளே உள்ளே போகணும்னா பசங்க அவங்களுக்கு தேவையான வெள்ளாடுக்கு மேற்கு தேவையான கொஞ்சம் நல்லா குழக்கம்பாக இருக்குது. கோகோ கோகோ ஏ கோகோ கோகோ கொரியா எங்கே அவன் தம்பியக்கான ராகுல் கிரேசியக்கா. ஏ கிரேசி இங்கே வாடி, இங்கே வாடி, உனக்கு நல்ல புல் இருக்குடி, இங்கே வாடி, இந்தா இந்தா வாடி, நெத்து நத்த கரடி அப்போ தான் கரெக்டு கரடி தான். ஓடியா கடை இந்தா இங்கிட்டு வாடி, ஓடியா ஓடியா ஓடியா. மோனிகா நீ ஓடியா, மோனிகா ஓடியா ஓடியா. யார் மொதல் வர்றா, யார் வர்றா? கீழெல்லாம் மிதிக்கணுங்க பார்த்து. ஆளுக்கு ஒரு நெத்து. இந்தா உனக்கு ஒன்று, இந்தா உனக்கு ஒன்று, இந்தா இன்னும் ரெண்டு இருக்குது. இந்தா கிரேசி அக்கா அப்பயே கூப்பிட்டல, தின்னு வா தின்னு. அடுத்து யார்? நம்ம சின்ன கச்சா கொடு, சின்ன கச்சா இந்தா எடுத்து போடு. வேணாமா இந்த ஸ்கைப்பால் நீ தின்னு, அப்போ தின்னு, ஆளுக்கு ஒன்று தின்னு இருக்கேன். அப்படி தின்னுங்க. இங்கே ஒரு காளான் இருக்குது, இருங்க வையாப்புல கையை வைப்போம். நல்ல காளானா மரக்காளான்னு தெரில, மரக்காளான் மாதிரிதான் தெரிகிறது. நல்லா காளான் கிடையாது. இந்த தூர் இருந்தால் மரத்துக்கிட்ட பக்கத்தில் மரக்காளான் மாதிரி தான் தெரியுது. நல்ல காளான்டா அது வேறு மாதிரி இருக்கும். என் வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை தாங்க கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு காளானாக பிறக்கிருப்பேன் மழை சீசனில், அடமழை காலத்தில். இப்போலாம் காளான் அந்த அளவுக்கு வெடிக்க மாட்டேன், என்னன்னு தெரில. மொதல் ஒரு பக்கம் நல்லா இருக்கும், இப்போலாம் சுத்தமாக காளான் இல்லை. ஒரு ரெண்டு காளானை பார்க்குறது ரொம்ப அதிசயமாக இருக்குது. இல்லாட்டி மர காளானாக தான் இருக்குது. வா இல்லை ஓடியா வா. அவராக ஒரு வரி குதிரை அப்படியே அசால்ட்டு அண்ணன் நடையாக போட்டுக்கு வருவா. எப்படி ஆளு? சின்ன பொட்டு சிலுக்கு சிலுக்கு. அவங்க அம்மா ரொம்ப எப்படி சொல்ல, டாக்டர்லாம் ஐசியூவில் போட்டுக்கோ, ஐசியூ வார்டில் சேர்த்துருக்கோம். டாக்டர்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கு, ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எல்லா டெஸ்ட்டும் ஓடிக்கிருக்கு. மற்றபடி உயிருக்கு எந்த ஆபத்து இல்லை. லைட்டாக கால் வந்து மூலி கிராக் ஆயிடுச்சு, அதனால் கட்டு போட்டிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் அவ்வளோ மேய்ச்சலுக்கு வந்துடுவா. ரொம்ப சீரியஸாக கிடக்காப்பா. உள்ள ஐசி வார்டில் போட்டாங்க நம்ம சின்ன வளர்ச்சியை. ஒட்டச்செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை காது சரியாக கேட்க மாட்டேன்டி. அமேசானில் ஆர்டர் போட்டுருமா ஒரு செக்கிட்டு மிஷினை, இந்த ரெண்டு பக்கம் மாட்டிடுவான். வரி குதிரை வெள்ளிக்கண்ணு வச்சவளை, வெள்ளிக்கண்ணு வச்சவளை வளர்ந்தா வளர்ந்தா நீ வளர்ந்தா வளர்ந்தா எதுக்கு வளர்ந்த? வளர்ந்தா காய்ஸ் ரோஜ் காய்ஸ், நீ என்ன வர வர ரொம்ப லேட்டாக வர்ற? நடக்க முடியல சென்னக்குட்டினால. ஒரு 10 நிமிஷம் நம்மளும் நல்லா ரெஸ்ட் எடுப்போங்க. கொஞ்சமாவது பசங்களாம் நல்லா மேய்ஞ்சிக்கிருக்காங்க, அதனால் நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நம்மளும் கொஞ்சம் சாப்பிடுவோம். டீ பிரேக் ஆயிடுச்சு. உமிஷாய் என்னமோ அப்போ அது கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்குன்னு தின்றுறா. உனக்கு மட்டும் ரத்த எப்படி கிடச்சிது உமிச்சாய்? உமிச்சி தொட்டாலே வெள்ளி குட்டியாக இருக்கா. என்னடி தெரியல, அந்த செம்பரி ஆட்டுலேருந்து இன்னும் அவளுக்கு பழக்கம் இல்லாமல் போச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் தான் தொட்டா நிற்பா, கிட்ட வந்தால் அதில் ஓட்டம் பிடிச்சிருவா. கருப்புசாமி இங்கே வாடா, மிஸ்டர் கருப்பசாமி, கச்சா கருப்புசாமி இங்கே வரா, நல்லா மேரியா இருந்தா இங்கே வரா, வாடா கருப்புசாமி நித்ரா வாடா. அவன் ஏமாத்திர நினைக்கிறேன், உஷாரா இருக்கேன். மேட்டு பக்கம் வந்தால் தான் காலம் நிறையா இருக்க இருந்தா. இந்த காலம் தான் நல்ல ஒரிஜினல் காலம். எப்படி இருக்கத்தியா, மண் தான் பட்டுருச்சு. மற்றபடி எனக்கு தெரிஞ்சு 2 நாள் இருக்கும் இப்போ தான் படித்தேன். நல்லா காளான் பயவில்லை. இந்த மேட்டில் சரள மண்ணில் நல்லா வெடிக்குது. இங்கிட்ட ஒரு காளான் இருந்துச்சு, பழைய காளான். இருங்க கிட்ட காட்டுறேன். இந்த பக்கம் இருக்க வருங்க. இந்த இருக்கா, இந்த இருக்கு பழைய காளான்னு. எனக்கு தெரிஞ்சது ஒரு வாரம் ஆயிருக்கும். இந்த புழு வைக்க ஆரம்பிச்சிச்சு. இது என்ன சாப்பிட்றதுன்னா ரொம்ப கழுவி சாப்பிடலாம். தான் புழு வச்சிருச்சா, ரொம்ப பழைய காளான். ஆனால் இது எப்படி புதுசாக இருக்கா? இது நல்லாயிருக்கும், பேக்கில் வச்சுக்கிற வண்டி தான். என்னங்க ஸ்கைப்பால் வந்தோடனே படுத்துட்டா. இப்போ வந்து காலை கொஞ்சம் சாச்சு சாச்சு நடத்தா காலில் முள் இருக்கு போல. பாருங்கள், இந்த பழைய தண்ணி வேறு கீழே குடிக்க விடாமல் பசங்களை பார்த்துக்கிறணும். குடித்தா ஆடு ரொம்ப மோசம். மழையில் பெஞ்சதுக்கு தொட்டில் தண்ணி வந்துருச்சு. என்னாச்சு, காலு ரொம்ப இதாக இருக்கோ? இவன் காலுங்கன்னே முள் குத்திருக்குப்பா. அதான் பாப்பா இருந்தா எடுக்கணும். இருந்தா இருக்கும் நல்லா முள் குத்திருக்குங்க. இருங்க, அடுத்த எடுத்தாச்சு, அவ்வளோதான். மதுரைக்காரனுக்கு கையை கத்தி வரல வீச்சு.
இந்த இருக்கா பாதி முள்ளு உடஞ்சிருச்சு. விடுங்க எடுப்போம். இந்த ஏற்கலாம் பால் அடிச்சிருவா. எல்லாம் அங்கே போயிட்டாங்க. ஸ்கைப்பால் முடியா முடியா முடியா. ஆடுகளுக்கு வேப்பங்குலை கிடைக்க மாட்டேங்குது. இங்கே ஏன்னா அதுதான் அந்த மேட்டில் சைட்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லில் நல்லா நிறையா வேப்பங்குலையாக வளைச்சி வளைச்சி விடுவேன். அந்த மேட்லலாம் இந்த இருக்கா, அதில் வளைச்சி விடுங்க. நல்லா இருந்துச்சுங்க, அம்புட்டு இருந்துச்சு வேப்பங்குலை. நல்லா திண்டாங்க. வேப்பங்குலை அப்பப்போ வாரத்துக்கு ஒரு தடவை நல்லா கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஊருக்குள்ளே இருக்கிறாங்கன்னா ஒரு மரத்தை கேட்டு வீட்டுக்கு இருக்கிற ரொம்ப வளர்ந்த மரத்தை வெட்டி வெட்டி வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும். நம்ம பசங்களுக்கு 30 பேர்த்துக்கு கொஞ்சம் திண்டாயினா கொஞ்சம் பூச்சி மருந்து நல்லாயிருக்கும். அது மொத்தமாக வளர்ந்தா மொத்தமாக வளர்ந்து அப்படியே சாஞ்சு போகுதுங்க, வேஸ்ட்டாக போகுது. கிடமாடு தான் திங்கணுங்க. கிடமாடு நம்ம ஊர் கிடமாடு என்னன்னு தெரியல, எங்கிட்ட ஏரியா பக்கம் வரல. அவங்க எல்லாம் வேறு பக்கம் போகிறாங்க. எங்கிட்டுனா அந்த மேட்டுக்காடு கேள்விப்பட்டிருக்கீங்க, நம்ம போன பாரு ஒரு 2 days அந்த மேட்டுக்காடுக்கு தான் அங்கே போகிறாங்க. அங்கே நல்லா கொஞ்சம் எப்படி சொல்லுது, அது காட்டு மேய்ச்சலா, காட்டு மேய்ச்சலுக்கு புல் சத்தான புல்லாக கிடைக்கும். இது வயக்காட்டு மேய்ச்சல். வயக்காட்டில் மேய்ச்சல் வந்து கொஞ்சம் செம்பரியாடு கிம்பரியாடு உழப்பு இருக்கும். அதனால் அதிகமாக தின்னது. அங்கன்னா அங்கே எந்த இதுவும் உழப்ப தேவையில்லை. சூப்பர் மேட்சா வா ஓடியா ஓடியா ஓடியா. அங்கே சரியான டைம் எல்லாம் நல்லா குனிஞ்சு மேய்ஞ்சிக்கிருக்காங்க. உங்களுக்கு goats tour, அதாவது எந்தெந்த ஆடு பெரிய ஆடெல்லாம் பேர் சரியாக தெரியலனாக்க முதல்ல நம்ம பெரிய ஆட்டிலேருந்து ஆரம்பிப்போமா. ஸ்கைப்பால் தெனாவட்டு எதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மேய்ஞ்சிக்கிருக்கால அவள் தெனாவட்டு. நம்ம முத முத வாங்கிட்டு வந்த ஆடில் இந்த படுத்திருக்கால ஸ்கைப்பால். இவங்க 2 பேர் தான் வாங்கிட்டு வந்தேன். முதல்ல நம்ம ஸ்கைப்பால் பாரம்பரியம் சொல்லுவோம். முதல் ஸ்கைப்பாலை முதல்ல கிட்ட காட்டுறேன். இவ தான் முத முதல்ல வாங்கிட்டு வந்த நான் 2 ஆட்டில் இவ்வளோ ஒருத்தி சினையாக இருந்தா. இவ ஸ்கைப்பால். எங்களை தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இவன் தான் ஸ்கைப்பால். முத முத குட்டி போட்டு ஒரு கெடா குட்டி போட்டா. அந்த குட்டியை நேற்றுக்கடனுக்கு வெட்டிருப்பேன்னு சொல்லியிருப்பேன். அதான் முத முதல்ல சுத்த சேலம் கருப்பு. அதுக்கு பிறந்ததெல்லாம் ஏகப்பட்ட கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பிறந்தது யாருன்னா 3 குட்டி போட்டுச்சு. 3 குட்டியில் 2 குட்டி இறந்து போச்சு. அதில் கடைசி குட்டி இறந்தது நம்ம பலூன் பைசு. அவள் தான், அதாவது கரைக்குட்டியாக போயிடுச்சு சூடு தாங்காமல். அதில் எப்படியோ கஷ்டப்பட்டு சங்கில் வச்சு பாலை ஊற்றி வளர்த்த நம்ம பலூன் பைஸ். அதனால் கொஞ்சம் மூளை வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாகவே இருந்தால் கொஞ்சம் காது கேட்க திறன் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, சரியாயிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் ஒரு 3 குட்டி போட்டுச்சு. அந்த 3 குட்டியில் யார் யாருன்னா நம்ம நடுத்தெரு நண்டு, அதுக்கப்புறம் எங்கள் நெத்தி பொட்டு இந்த இருக்கா அவர்கிட்ட காட்டுறேன். இந்த இருக்காளா, அதான் நெத்தி பொட்டு. 2 பேர்த்துக்கும் ஒரே வித்தியாசம், எல்லாம் ஸ்கைப்பால் மாதிரியே இருப்பாளுங்க. இவளுக்கு கொம்பு உடஞ்சிருக்கும், அவளுக்கு கொம்பு ஒடியாமல் இருக்கும். இதா நெத்தி போட்டு நெத்தி போட்டு. இன்னொரு குட்டி பிறந்துச்சு. கடைசியில் ஒரு குட்டி சுத்த கருப்பு, இந்த மாதிரி சேலம் கருப்பு மாதிரி இருந்துச்சு. அந்த குட்டி கரெக்டாக 3 மாதத்துக்கு அப்புறம் கழிச்சல் வந்து பிபிஆர் அட்டாக்காக இறந்துச்சு. அப்போ எனக்கு சரியாக மெடிசன் தெரில, இருந்தால் நேரம் கண்டிப்பாக காப்பாற்றிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு 3 குட்டி போட்டுச்சு. அந்த 3மே கரைக்குட்டியாக போயிடுச்சு, அப்படியே இறந்து போச்சு. பிற எப்படி இன்னும் ஒரு மாதம் இருக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே குட்டியெல்லாம் கண் இல்லாமல் சரியாக முடி வளராமல் அப்படியே பிறந்து 3மே ஸோ ஆடு ஆடு முட்டி அப்படியே இதாக போச்சு. அதுக்கப்புறம் 4வது எத்து வந்து நம்ம கருவாச்சி. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கண்ணுமை இந்த இருக்கா அவர் என்கிட்ட காட்டுறேன். இந்த இருக்காளா ரெண்டு வெத்தலை வர்றா அவர் கண்ணுமை கண்ணுமை அழகி அழகி. இவ தான் நாலாவது ஈத்துல 2 பேர் பிறந்தாங்க, 2 பேரும் பொட்டச்சி. அதுக்கப்புறம் அஞ்சாவது ஈத்துல யாருன்னா நம்ம பூச்சி வரி குதிரை, வட்டச்சையில வண்டு முருகன் வரி குதிரை எங்கே இருக்கா? மொதல் பூச்சி இந்த இதாக வரட்டுறவர் இதான் பூச்சி, இந்த ஒத்த மரம் இருக்கா? தாத்தா முட்டை போகிறாங்க, சண்டை போகிறாங்க, ஹா ஹா ஹா. அவள் தான் பூச்சி பிறந்தா. இது வந்து அஞ்சாவது ஈத்து. இவ கூட பிறந்ததான் நம்ம வரி குதிரை இருக்காளா? இதுதான் நம்ம வட்டச்சையில வண்டு முருகன் வரி குதிரை. இப்போ 2 பூச்சி வரி குதிரை ஒன்றா இருந்தாளுங்க. அவள் கொஞ்சம் லேட்டாக ஆடு வரட்டினா முன்னாடி ஆடு வரட்டி பயல் ரொம்ப ஓடி போச்சு. ஆறாவது ஈத்து எதுண்டா அடுத்து ஒரு 2 பொட்டை போட்டுச்சு. அந்த 2 பொட்டை குட்டியிலும் அந்த ஒருத்தி அந்த இருக்காள், அங்கே ஒருத்தி ஒத்த மரம் மாதிரி. நம்ம நரி நரி இங்கே வர்றி, நரி நரி வருது ஒரு. இவ ஒருத்தி வீட்டில் இருக்க கால் நடக்க மாட்டாப்புல, அவள் பேர் மொசக்குட்டி, நேற்றே சொல்லியிருப்பேன். இவ நரி நரி இங்கே வரு நரி. இவ அதான் ஆறாவது ஈத்து. ஏழாவது ஈத்து தான் நம்ம வீட்டில் இருக்காங்க. இப்போ போட்ட 3 மூலி குட்டி 3மே வீட்டில் இருக்காங்க. அவ்வளோதாங்க ஸ்கைபாலோட பரம்பரை. மொத்தம் 8 ஈத்து ஈன்றிருக்கு நம்மக்கிட்ட வந்து. அதில் ஒரு ஈத்து தான் சுத்தமாகவே அந்த ஈத்துல குட்டி எதுவுமே உயிர் பழைக்கல. மீதி 7 ஈத்துல இருக்கிற குட்டிகளை தான் நான் உங்ககிட்ட காமிச்சேன். அவ்வளோதாங்க ஸ்கைபாலோட பிள்ளைகளை காமிச்சிட்டேன். அதாவது அவளோட பேத்திகளை காமிக்கணும்னா யார்? நம்ம பலூனுக்கு மொத மொத பேத்தி பிறந்தது கரடி. கரடி எந்த இருக்கா, ஒரு எந்த இருக்காளா, அதுதான் பலூனோட எப்படி சொல்ல, மொதல் வந்து குட்டியம்மா இந்த இருக்காளா, குட்டியம்மா தான் பிறந்தா. அதுக்கப்புறம் நம்ம கரடி வந்தா. இதெல்லாம் ஸ்கைப்பாலோட பேத்திகள். அதுக்கப்புறம் நண்டு மகன் தான் அங்கே ஒருத்திருக்காளா, அவள் மூத்தவ கிரேசி அக்கா, இவா இருக்கா. அப்புறம் இவ ஜெசிகா. இதெல்லாம் ஸ்கைபாலோட பேத்திக. இன்னும் இருக்காளுங்க, என்ன ஏகப்பட்டு பேர் இருக்காளுங்க. அப்புறம் எங்கே நம்ம கருவாச்சேரி பிள்ளை மைக் செட் மாயக்கா அந்த இருக்கா, அவர் மாயக்கா அந்த இருக்காளா, அதான் மைக் செட்டு மாயக்கா. அவளும் ஸ்கைபால் பேத்தி. வேறு யார்? இது நம்ம நெத்தி போட்டு மகன் ஸ்கைபாலோட பேரைவன். அதுக்கப்புறம் வேறு என்ன இருப்பான் இல்லை, கண்ணுமை மகன் இந்த இருக்கால பக்கத்தில் வளர்ந்தா இவளும் ஸ்கைபாலோட பேத்தி எல்லாம். அதுக்கப்புறம் யாருன்னா நம்ம அந்த இருக்கான் பாரு சித்தப்பு. சித்தப்பு தான் அவனும் நம்ம வரிக்குதிரை மகன், அவனும் ஸ்கைபால் பேரை. மீதியெல்லாம் ஸ்கைபால் தான் பூச்சி மாயெல்லாம் வீட்டில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் ஸ்கைபாலோட வர்க்கம். அடுத்து நம்ம தெனாவட்டோட மர்க்கம். இதுதான் நம்ம தெனாவட்டு. நான் வெட்டில் சிறந்த விட்டு தெனாவட்டு. அப்படியே தெனாவட்டு ரொம்ப அமைதியானவ. அவள் எந்த பக்கம் ரோப கணக்காக திரும்புவாள். இவளுக்கு மொதல் பிறந்தது நம்ம கச்சா. கச்சா எங்கே இருக்கா தெரியும்? அந்த இருக்கா அவரு இந்த இருக்காளா? கச்சா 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 இங்கே வர்றி கச்சா கச்சா அதெல்லாம் திரும்புவா. இவளோட மொதல் பையன் யாருன்னு தெரியுமா? நம்ம பெரிய அமைச்சர் பழைய கடை வச்சுருப்போம், அவன் தான் மொதல் பையன். அதுக்கப்புறம் ரெண்டாவது பிறந்தது மைக்கிள், அவனையும் வித்தாச்சு இவனையும் வித்தாச்சு. நம்ம கச்சாக்கு அப்புறம் யார் குட்டி போட்டான்னா வளர்ந்தான்னு ஒரு குட்டி போட்டா. அவள் பேரத்தை இப்போ நம்ம கண்ணுமை மகளுக்கு வச்சுருப்பேன். வளர்ந்தா அவள் இறந்துட்டா. யார் சொல்லிட்டுன்னா நம்ம பலூன் குட்ட நேரம் வந்தால் பலூனை பார்த்தா அவளை பார்க்க தேவையில்லைங்க, அதே மாதிரி இருப்பாங்க. அவளும் பிபிஆர் அட்டாக் ஆகி இறந்துட்டா. அவள் இறந்து ஒரு கரெக்டாக பலூன் சொல்லுங்க, பலூனோட நெருங்கிய ஃப்ரெண்டு வளர்ந்தா அவள் பேர், அவள் இறந்துட்டா. அதுக்கப்புறம் யார் பிறந்தாண்டா நம்ம சின்னவனா இப்போ விற்றுருப்போம், அவனை ஒத்த குட்டி தான் போட்டா. அதுக்கப்புறம் பிறந்ததான் நம்ம திரிசாவும் ரிக்கி பாண்டி ஃபோட்டோவில் காட்டுறேன். அவன் ரெண்டு பேரும் ஒரு சோடு. அதுக்கப்புறம் ரெண்டு குட்டி போட்டால் அதில் ஒரு குட்டி மோனிகா, இன்னொருத்தி வந்து எலிப்புலி, இன்னொருத்தி வந்து இவ தான் எலிப்புலி. மோனிகாவும் இவளும் தான் ஒன்றா போட்டிருக்கேன் இந்த தென்னாவட்டுக்கு. அதுக்கப்புறம் குட்டிகள் இப்போ வீட்டில் இருக்குது. நம்ம தென்னாவட்டோட பிள்ளை ரெண்டு பேரும் கிடா குட்டி போட்டிருக்கா. அது ரெண்டு பேரும் இப்போ தான் இறக்கடிக்க ஸ்டேஜில் இருக்காங்க. அவ்வளோதான் எனக்கு கேட்டால் தென்னாவட்டோட பிள்ளைகள் அவ்வளோதான். ஆனால் தென்னாவட்டோட பேரன் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பெரிய பழைய கடை வச்சுருப்பேன் பெரிய அமைச்சர், அதுக்கப்புறம் மைக்கேலு, இவங்க எல்லாம் வித்தாச்சு கச்சா மைக்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேரை இருப்பானே இந்த அரிக்காவன், இது வந்து பேத்தி நம்ம சின்ன கச்சா, கச்சாவோட பிள்ளைகள் தான் இது. சின்ன கச்சா பார்த்துருப்பீங்க. அது வந்து நம்ம பேரன் கருப்புசாமி, இவன் தான் தென்னாவட்டோட பேரன் பேத்திய. என்ன கருப்புசாமியே இங்கே வர்றா மிஸ்டர் கருப்பசாமி. அவ்வளோதாங்க தென்னாவட்டோட பேரன் பேத்தி எல்லாம் முடிஞ்சு நினைக்கிறேன். கரெக்டாக தான் சொல்லியிருப்பேன் நான் நினைக்கிறேன். அடுத்து யாருன்னா ஊமச்சி பரம்பரை. ஊமச்சியோட மொத கடா குட்டி, சாரி வெள்ளைக்குட்டி வீட்டில் இருக்கா சின்ன வளர்ச்சி. அதுக்கப்புறம் பிறந்தது நம்ம சூர்யா, சூர்யா மாய், அவன் இப்போ உள்ள வித்தாச்சு. அதுக்கப்புறம் வேறு யார் குட்டி போட்டான்னா நம்ம வெள்ளை மண்டை அவன் தான் நினைக்கிறேன். எனக்கே மறந்து வச்சுங்க. வெள்ளை மண்டையாக தெரியும், அவனும் வித்துட்டேன்னு நினைக்கிறேன். வெள்ளை மண்டைக்கு அப்புறம் தான் குட்டி போட்டது யாருண்டா இந்த நிற்கிறான் பாரு ராகுல், அந்த சொல்கிறானா ராகுல், அவனும் இந்த கோகோ கொரியா கோகோ இந்த ரெண்டு குட்டி போட்டா. அதுக்கு முன்னாடி ஒத்தத்து குட்டியாக போட்டிருந்தா இந்த ரெண்டு குட்டி தான் முதல்ல ரெண்டு குட்டி போட்டிருந்தா. அது நம்ம சின்ன வளர்ச்சிக்கு பிறந்த பிள்ளை தான் இந்த நிற்கிறா ஒரு சிலுக்கு. இது ஊமச்சி பேத்தி, ஊமச்சி பேத்தி இவ தான். இவ தான் சின்ன வளர்ச்சியோட மக ஊமச்சி பேத்தி சின்ன பொட்டு சிலுக்கு. சிலுக்கு சிலுக்கு என்ன மேய்னீங்களா சிலுக்கு. அப்புறம் ஒரு குட்டி சின்ன வளர்ச்சியோட மொதல் பிள்ளை இருக்குது நம்ம ரோலக்ஸ்ன்னு இப்போ வித்துருப்போம் கடைசியாக. அவன் தான் மொதல் பேரன். இது ரெண்டாவது பேத்தி. அவளே ரெண்டு குட்டி ரெண்டு தடவை ஈண்டுட்டா. அதுக்கப்புறம் யாருன்னா நம்ம டைனோசர் பரம்பரை தான். டைனோசருக்கு மொதல் ரெண்டு பிள்ளைங்க நான் அமைந்த ஒரு இவ வந்து மியா, அவள் ரியா. இவ சின்ன குதிரை, அவள் பெரிய குதிரை. மீதி ரெண்டு பேர் இப்போ வீட்டில். அவளுக்கு ரெண்டு பேரும் ஒருத்தர் கால் நடக்க மாட்டா அப்படின்னு தான் சரியாயிட்டா. ரெண்டு பேரும் வீட்டில் இருக்காளுக்கு நம்ம டைனோசரோட மகன் ரெண்டு பேரும். நான் ரெண்டு ஈத்துக்கிட்டு இருக்கா, ரெண்டுமே நாலு ரெண்டு எப்படி சொல்ல ரெண்டு ரெண்டு பொட்டை குட்டி போட்டிருக்காளுங்க. ரெண்டு மேய்ச்சலுக்கு வந்துச்சு, ரெண்டு வீட்டில் இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அதுவும் மேய்ச்சலுக்கு வந்துடும். எல்லாரும் சொல்லியிருப்பேன், ஆனால் ஒரு ஆளை சொல்லாம விட்டுட்டேன். யாருன்னா நம்ம ரெட்டை சொல்லி. ரெட்டை சொல்லி யார் பிள்ளைன்னா இவளை சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். வளர்ப்பு அம்மா மாதிரி வளர்த்தவ நம்ம கச்சா தான் வளர்த்தா. கச்சாவோட ஒரு கெடா குட்டி இறந்து போச்சு. நம்ம வெள்ளை மண்டை கூட ஒன்றா பிறந்த கெடா குட்டி, அசல் நம்ம மாயக்கா மாதிரியே இருப்பாள். அது இறந்து போனதுக்கப்புறம் அவளுக்கு பதிலாக சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தால் தான் நம்ம ரெட்டை சொல்லி. அவளை எப்படியோ வளர்ப்பா. ஒரு 2 மாதம் பால் கொடுத்தா, அதுக்கப்புறம் போடின்னு தள்ளி விட்டா. எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக பாலை கொடுத்து தேத்திக்கிட்டா. இருந்தாலும் இன்னும் அம்மான்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவ தான் அம்மான்னு இப்போ பக்கத்துலேயே போய் எடுப்பா. இவ தான் முட்டுவா, நான் முட்டு முட்டுறா. அதனால தான் இப்போ இவ சென்னை ஆகிட்டா. எப்படியும் 1.5 மாதம் சென்னை கிட்ட மேலே போயிடுச்சு. 2 மாதம் கிட்ட வரும்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ ஒரு குட்டியை போட்டு இனிமேல் இனியும் தாயாயிருவா. என்ன ரெட்டை நீயும் ஒரு மம்மியாக போகிற கூடி சேர்த்துல. அவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்ச எல்லா பெரிய ஆட்டோட பேரெலாம் நானும் சொல்லியிருப்பேன். சின்ன குட்டியோட பேரெலாம் நேற்று நான் வச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஒரே ஒரு ஆளை கடைசியில் சொல்லாமட்டேன். அந்த நிற்கிறா ஒரு நம்ம குட்டி மாமாங்க, அவளும் ஸ்கைப்பாலோட பேத்தி தான், ஜூலி, ஜூலி அம்மா. இதில் வந்து நம்ம ஸ்கைப்பால் வந்து 8 ஈத்துன்ட்டா.
நம்ம தெனாவட்டு 7 ஈத்து, பூமச்சி 4 ஈத்து. ஏன் 7 ஈத்து தெனாவட்டுனா, ஒரு ஈத்துல நம்மக்கிட்ட கிடா இல்லாமல் கொஞ்சம் ஆடுகள்லாம் அந்த நெத்தி போட்டு பலூனு நண்டுகன்லாம் கொஞ்சம் ஒரு ஈத்து மிஸ் ஆயிடுச்சு. அது வயசு போயிடுச்சு ஒரு வருடம். அது காரணம் கிடா அவன் பழைய கடா வெட்டிட்டோமா. அதுக்கப்புறம் தான் நம்ம கிட்டேருந்தே ஒரு கிடா எடுத்து போட்டோம். பக்கத்து கடா வேறு கடாலையும் அந்த அப்போ வெள்ளாட்டு கடா யார்கிட்டையும் இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்ம பெரிய அமைச்சராக போட்டது வேறு. அதனால தான் கிடா இல்லாமல் கிடா மட்டும் கரெக்டாக அந்த டயத்தில் இருந்துச்சுன்னா பருவம் தான் அப்படியே குட்டி போட்டோன்னே அடுத்த 40 நாள் டக்கு டக்குன்னு ஆடு வெட்டிக்கிட்டே இருக்கா. கிடா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. கிடா இல்லாட்டினா போச்சு, அப்புறம் வயசு போயிடும், பல்லு அப்புறம் ஒரு பல்லு கூட போச்சுன்னா போச்சு. ஈத்து ஆடு பெரிய ஆடாக இருக்கும், ஈத்து வந்து கம்மியான ஈத்தாக போகும். கரெக்டாக தான் நம்மக்கிட்ட வந்து ஸ்கைப்பாலே 8 ஈத்துன்ட்டா. எனக்கு நம்ம முடியல. ஒரு காலத்தில் சின்ன பிள்ளையில இந்த மலையிலேருந்து பிடிச்சி வந்தோம், அங்கேருந்து பிடிச்சிக்கு வந்து சின்ன பிடிக்கலன்னு வந்தா இப்போ எப்படியோ மாறிடுச்சு. அப்போ நம்ம தெனாவட்டு கூட சைலண்ட்டாக இருப்பாள். தெனாவட்டு தான் நல்லா முட்டு முட்டுவா. என்னெல்லாம் முட்ட மாட்டா, அந்த ஸ்கைப்பால் முட்டிக்கிட்டே இருப்பாள். அவள் கொஞ்சம் பயந்துக்கிட்டே போவாள். அவள் குட்டி போட்டதுக்கப்புறம் இவ முட்டுவாங்க ஆரம்பிச்சிட்டா. அவள் நல்லா முட்டுவா பயமில்ல. இப்போல்லாம் சின்ன பிள்ளையில கயிறு ஓட்டு கூப்பிட்டு வருவோம். இப்போல்லாம் பெரிய ஆள் ஆகிட்டாளுங்க, எல்லோரும் வயசாகி கிளை ஆகிட்டா. தெனாவட்டா ஏ விட்டு மிஸ்டர் விட்டு வயசாயிடுச்சு, எல்லாத்துக்கும் பல்லு நேரம் சேர்ந்துருக்கும். அரு நம்ம டைனோசரத்தை பார்த்தியா எப்படி மேலே ஏற. அன்றைக்கி முருங்கை மரத்தில் இப்படித்தான் நம்ம ரிக்கி பாண்டி காலை போட்டேன் பைபிள் இருந்ததுக்குள்ள. அதனால் பெட்டியை நான் அன்றைக்கி அடைச்சி வச்சுட்டு போயிட்டேன். கரண்ட்டுக்குள்ளே விட விட்டு விட்டா ஏ அணில் கடிச்சிருக்கா, ஏன் கரண்ட்டை மிச்சு போயான்ட்டு. ஏய் நீ வா முருங்கை உப்பு மோசமான உப்பு ரொம்ப லேசான சொடக்குன்னு உடச்சிப்போம். இந்தா ஒரு கப்பு உடச்சிட்டா. வேறு யாரும் இல்லை, நம்ம ஸ்கைப்பால் தான் இருக்கலாம். கொப்பு இந்தா இந்த கொப்பை ஏறி அன்னைக்கு காலை போடுறேன்ட்டு உடச்சே டக்கில. நான் எக்க போடுறியா? நீ எக்கு போட மாட்டா போலுங்க. அந்த அளவுக்கு அவனுக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது. உங்கள் மம்மி மாதிரி வர மாட்டான். உங்கள் மம்மி மாதிரி ஒருத்திலே அடி உன்ன மாதிரி ஸ்கைப்பாலே உன்ன மாதிரி ஒருத்தி எவனும் பிறக்கல. அதான் ஒரு பிள்ளை நல்லா பெற்று உன்ன மாதிரி பெற்றுரு. அந்த வீரம், அந்த களவாணித்தனம், சேட்டை எல்லாமே இருக்குது. போய் பசங்க எல்லாத்தையும் தண்ணிக்கு விடணுங்க, ரொம்ப முக்கியம். நேற்று 4-5 மணிக்கிட்ட போய் விட்டேன். இன்றைக்காவது கொஞ்சம் சீக்கிரம் போய் விட்டால் தான் கொஞ்சமாவது பால் கீழ் ஊறும். இல்லாட்டி நான் லேட்டாக லேட்டாக போகிறனால ரொம்ப மேய மாட்டேன்றாங்க, நேரம் போய்க்கிருக்கு. முடியா யாருக்கு தண்ணி வேணாமா? வா தண்ணி குடிச்சிக்கோ. குர் குர் குர். எவனும் அசைற மாதிரி இல்லைங்க. நல்லா தண்ணி குளு குளுன்னு இருக்குது, சூடு இல்லாமல் இருக்குது. வந்து குடிக்கலான்னு பார்க்குறேன். ஓடி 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 இந்தா குர் குர். பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க. ஓடியா போலன்னு இந்தா தண்ணி, வாட்டர் வாட்டர் வாட்டர், ஓடி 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 ஓடி. தண்ணியாக குடிக்கிறா, தண்ணியாக குடிச்சிங்களா? குடிக்கிறவ குடிக்காதவங்க குடிச்சுக்குங்க. ஒரு கருப்பு குடிச்சுக்கிறா. அவ்வளோதான். நான் தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. பரவாயில்ல, செம்ம கிளைமேட்டு. நல்லா தண்ணியை குடிக்க விட்டாச்சு. அதனால் கொடி கிடி இருக்குது. சும்மா புகுந்து விளாட்றாங்க ஆளுக்கு ஒரு பக்கத்தில். நல்லா அப்போ தான் நான் தண்ணி குடிச்சதுக்கப்புறம் நல்லா மெச்சம் வைவாங்க. நைட்டு ஒரு பக்கம் இருக்கிற ஆர்டரில் ஒன்று சேர்ப்போம். என்ன எடுத்துக்க, நீ என்ன எடுத்துக்க, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க, எடுத்துக்கிட்டே கிளம்பா. சரி நண்பா, ரொம்ப இருட்டாக போகுது. நாங்களும் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வீட்டு போய் சேரணும். அதனால் எப்படியும் அரை மணி நேரம் ஆயிரும். அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் நம்புகிறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்டுருங்க. ஏன்னா பேய் வர வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோ சட்டு புண்ணு இடத்த காலி பண்ணிட்டு ஓடி போயிடலாம் என்ன. அதனால் இதே மாதிரி புது வீடில் பெரிய வீடியில் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறது நான் உங்கள் வைரம். ஓகேவா, கிளம்பலாமா? இந்த இடம் நான் ரொம்ப பாதை ரொம்ப இதாக இருக்குங்க. 100 நாள் வேலை திட்டக்காரங்களை கூட்டிட்டு வந்தால் நல்லா அந்த இடத்த சுத்தம் பண்ணி வச்சுருவாங்க. ரொம்ப லேட்டாக போச்சு. ஒரே மயான இருட்டாக இருக்குது. நம்ம மட்டும் தான் இருக்கோம், வேறு யாருமே இல்லை. பேய் வர வேண்டிய நேரம் வந்துருச்சு. சரி வாங்க போகலாமா? கரண்டி வா, சட்டு நேரத்தை காலம் பண்ணுவோம். கரண்டியா காணுமே, வா ஓடியாந்தா.